Hello friends, ஒரு குருவும் அவரோட சிஷியனும் ஒரு காட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்போ அந்த குரு ஒரு சின்ன செடியை காட்டி சிஷியனை அதை புடுங்கு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த சிஷியன் அதை உடனே பிடுங்கிட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதும் ஒரு சின்ன மரத்தை காட்டி அதையும் புடுங்கு அப்படின்னு சொன்னதுக்கு அதையும் பிடுங்கிட்டான். அடுத்து ஒரு மரத்தை காட்டி அதை புடுங்கு அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி குரு அதை பிடுங்க முடியும், அது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னான். இந்த ஸ்டோரியை நான் ஏன் இப்போ உங்களுக்கு சொன்னேன்னா, நம்ம ஹேபிட்டும் அந்த சின்ன செடி மாதிரி தான். ஒரு ஹேபிட் சின்னதாக இருக்கப்போவே அதை பிடுங்கிட்டா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அதை வளர விட்டால் நமக்கு தான் பிரச்சனை. ஒருத்தவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் ஃபெயிலியராக இருக்கிறதுக்கும் ஹேபிட் தான் காரணம். மிராக்கல் மார்னிங் புக்கோட ஆத்தர் ஹால் எல்ரோட் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சில சின்ன சின்ன ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணதால தான் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணேன்னு சொல்கிறாரு. இந்த ஹேபிட்ஸ் நல்ல ஹேபிட்ஸாக இருந்தால் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அதுவே கெட்ட ஹேபிட்ஸாக இருந்தால் நமக்கு தான் ப்ராப்ளம். சரி வாங்க, பேட் ஹேபிட்டை எப்படி குவிட் பண்ணலான்னு சில ஸ்டெப்ஸை இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். Number one, find your bad habits. உங்களுக்கு இருக்க பேட் ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் லிஸ்ட் பண்ணுங்கள். இதை நாம் ஏன் பண்ணுறோம்னா, நம்மக்கிட்ட இருக்க பேட் ஹேபிட் எதுன்னு கண்டுபிடிச்சாதான் அதை நம்ம சரி பண்ண முடியும். டைரெக்ஷனே இல்லாமல் போனால் நம்மளால் எதையுமே மாற்ற முடியாது. அப்படி நீங்கள் செலக்ட் பண்ண பேட் ஹேபிட்டில் எது உங்கள் க்ரோத்தை அஃபெக்ட் பண்ணுதோ அதை செலக்ட் பண்ணுங்கள். Number two, what is trigger of your habit. அப்படி நீங்கள் செலக்ட் பண்ண பேட் ஹேபிட்டை செய்ய எது உங்களை ட்ரிகர் பண்ணுதுன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா மனுஷங்களாக நம்ம எல்லாமே ஏதோ ஒரு ஆக்ஷனுக்கு தான் ரியாக்ஷன் எடுப்போம். நம்ம ஹேபிட்ஸும் அப்படி தான் ஒர்க் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் புக்ஸ் படிக்கிறப்போ தான் உங்கள் ஃபோனில் சோசியல் மீடியா நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் புக்ஸ் படிக்கிறதை விட்டுட்டு ஃபோனில் சோசியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அதுதான் உங்களோட trigger point. Number three, create a alternative habit. நாம் இப்போது ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பேட் ஹேபிட்டை குவிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஹேபிட் பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் குட் ஹேபிட்டை நம்ம ஃபார்ம் பண்ணணும். இது நாம் ஏன் பண்ணுறோன்னா, நம்ம ஒரு ஹேபிட்டை டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் அந்த ட்ரிகர் வரப்போ அந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு குட் ஹேபிட்டை சூஸ் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் டெய்லியும் தூங்கி எழுந்ததும் ஃபஸ்ட்டு ஃபோன் எடுத்து சோசியல் மீடியா பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஹேபிட்டை ரீப்ளேஸ் பண்ண நீங்கள் தூங்கும்போது உங்கள் பக்கத்தில் ஃபோனை வைக்காமல் அதுக்கு பதிலாக ஒரு புக்கை வைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுந்ததும் பக்கத்தில் இருக்க புக்கை தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் பேட் ஹேபிட்டை குவிட் பண்ண அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஹேபிட்டை சூஸ் பண்ணுங்கள். Number four, start doing. Alternative habit செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரே நாள்லேயே ஃபுல்லாக நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை கண்டிப்பாக உடனே குவிட் பண்ணிடுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் சோசியல் மீடியா ஓவராக யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஹேபிட்டை குவிட் பண்ண புக் படிக்கிற ஹேபிட்டை ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஒரே நாள்ல ஃபோனையே எடுக்காமல் வெறும் புக்ஸ் மட்டுமே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை குவிட் பண்ணிடுவீங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, பொதுவாக நம்ம பிரெயின் ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி இருக்க ஹேபிட்டில் தான் ஃபார்ம் ஆகி இருக்கிறதால புது ஹேபிட் ஃபார்ம் பண்ணுறப்ப அதுக்கு போர் அடிச்சிடும். மறுபடியும் அதோடைய பழைய வெர்ஷன், அதாவது அந்த பேட் ஹேபிட்டே செய்ய அது போயிடும். ஸோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணுறப்போ அந்த பேட் ஹேபிட் போய் குட் ஹேபிட் ஃபார்ம் பண்ணுறப்ப உங்கள் பிரெயின் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரீப்ரோக்ராம் பண்ணிக்கும். இந்த புக்கோட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலில் இருக்க மற்ற வீடியோஸை நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். லாஸ்ட்டாக thanks for investing your time friends.